வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடி அவர்கள் இதுவரைக்கும் என்னென்ன மாதிரியான பிரச்சாரங்களை மேற்கொண்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நேற்று முன்தினம் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு அவர் ஒரு பேட்டி பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில் அவர் என்ன சொன்னார்னா, அந்த செய்தியாளர் கேட்குறார், என்ன கேட்குறார் அப்படின்னா, என்ன வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து ஓபிசி மற்ற மக்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, சொத்துக்களை பறித்து கொடுத்துருவாங்க, மங்களசூத்ரா தாலி வரைக்கும் பறித்து கொடுத்துருவாங்கன்னு இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நாட்டுக்கு நாட்டின் பிரதமர் என்கிற முறையில் வந்து நீங்கள் இந்த மாதிரியான ஒரு துவேஷமான பேச்சை பேசுகிறீங்களே, பேசு பிரச்சாரத்தில் பேசுகிறீங்களே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க, செய்தியாளர் கேட்குறாங்க. அதுக்கு பிரதமர் அவர்கள் என்ன சொல்கிறாரு? அது யார் சொன்னது? நான் எப்போ அப்படி பேசினேன்? நான் ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொன்னது, அதிக குழந்தை பெற்றுக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து எல்லா மதத்தினரையும் சேர்த்து தான். அதிக ஏழைகளாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க அதிக குழந்தைகளை பெற்றுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு பொருளை சொன்னே தவிர, குறிப்பிட்டு நான் இஸ்லாமியர்களை நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் இன்னொரு கட்டத்துக்கு, அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒருபோதும் இஸ்லாமியர்களை இந்து முஸ்லீம் பாகுபாட்டு அரசியலை மேற்கொள்ள மாட்டேன், அப்படி மேற்கொண்டால் பொது வாழ்க்கைக்கு நான் தகுதியற்றவனாகி விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இது வந்து இந்த இப்போ இதை பற்றி நேற்று நிறைய வாதங்கள் நடந்துச்சு, தொலைக்காட்சிகளில் பத்திரிகைகளில் செய்தியாக வந்திருக்கு, வாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு முறை இந்த டிஜிட்டல் அச்சு ஊடகத்தில் மட்டுமல்ல, அச்சு ஊடகத்தில் கூட அந்த காலத்தில் வந்து அச்சு தாள்கள், அந்த நீங்கள் அச்சடிக்கப்பட்ட பேப்பர்கள்லாம் ஆவணங்கள் வந்து எங்காவது காணாமல் போகிறதுக்கோ எரிந்து போகிறதுக்கோ, இப்போ தான் அடிக்கடி எரியுது. Delhi யில் எல்லா கட்டடங்களும் தீப்பிடிச்சி எரியுது, அரசு கட்டடங்கள் அலுவலகங்கள் பூரா அடிக்கடி தீப்பிடிச்சி எரியுது. அது மாதிரி ஆவணங்கள் எரிந்து போவதற்கு போனது போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் மின்னணு க ஊடக காலத்தில் வந்து இந்த யுகத்தில் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இதில் வந்து நம்முடைய ஒவ்வொரு தகவலும் பொதுவெளியில் பகிரக்கூடிய எந்த ஒரு தகவலும் அழிக்க முடியாத ஒரு நிலையில் வந்து அது பதிவாகி இருக்கும். அதை எப்படி வேண்டுமானாலும் கண்டுபிடித்து விடுவார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ உள்ள வந்து ஒரு அறிவியல் முன்னேற்றம். ஆனால் இந்த காலத்திலும் கிட்டத்தட்ட பல பிரச்சார மேடைகளில் குறிப்பிட்ட இடங்களில் எல்லாரும் செய்தியாளர்கள்லாம் இந்த வீடியோவில் இத்தனாவது செகண்டில் இந்த பகுதியில் பிரதமர் பேச்சு இப்படி இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் எடுத்து காட்டி நேற்று நிறைய பேர் வாதங்களில் பேசினதை பார்க்க முடிஞ்சிச்சு. அப்படி இன்றும் ஆதாரமாக இருக்கக்கூடிய பேச்சுகளையே பிரதமர் அவர்கள் ஒரு பேட்டியில் மறுத்துட்டார். சரி, இது இது என்ன இப்போ இது இந்த இந்த காணொலியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான அறிகுறி நிறைய தெரிய ஆரம்பித்து தெரிய தொடங்கிவிட்டது. இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் ஏன் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. ஏன்னா அதற்கான அறிகுறிகள் வந்து ஒரு ஜனநாயகத்தில் வந்து என்ன நடக்க போகுது, தேர்தல் நேரத்தில் வந்து அந்த முடிவுகளுக்கு முன்கூட்டியே சில அறிகுறிகள் தெரியும். எப்படி அறிகுறின்னா, அது வந்து ஆரூடமோ ஜாதகமோ அல்ல, அந்த ஜனநாயகத்தினுடைய அமைப்புகள், உயரிய அமைப்புகள், உச்சநீதிமன்றம் அந்த மாதிரியான சில அமைப்புகள் வந்து சில நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். சில சமிக்ஞைகள் தெரியும், சில அறிகுறிகள் தெரியும் அவங்களுடைய நடவடிக்கைகளில். அண்மை காலமாக அதே மாதிரி தலைவர்களுடைய பேச்சுகளில் இருந்து தெரியும். அதை பற்றி அந்த அதை பற்றி பார்க்க நாம் வந்து பார்க்கிறதுக்காகத்தான் இந்த பிரதமர் மோடியினுடைய இந்த பல்டி, அவருடைய பின்வாங்குதல் நிச்சயமாக வந்து அவருடைய சொல்ல க சொன்ன கருத்துலேருந்து அவர் பின்வாங்கியிருக்காருன்னு தான் அது அர்த்தம். ஆனால் அதே நாளில் இன்னொரு இடத்துல அவர் என்ன பேசியிருக்காரு, காங்கிரஸ் வந்து பதினைந்து சதவிகித வந்து இஸ்லாமியர்களுக்கு பயன்படுத்தியிருக்கு, மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அதைத்தான் செய்வாங்கன்னு அதை அதே நாள் அடுத்த நாள் பேசியிருக்காரு. ஆக அந்த அந்த கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க, நாக்கில் நரம்பு இல்லாமல் பேசுகிறாங்க ஐயா அப்படின்னு பேசுவாங்க. அது மாதிரி பிரதமர் அவர்கள் அன்றாடம் ஒரு பேச்சு பேசி தன்னுடைய நிலை தடுமாறி வருவதை, பாரதிய ஜனதா வெற்றி மீது அவருக்கு இருக்கிற குழப்பத்தை, சந்தேக சந்தேகத்தை, பலவீனத்தை புதுவெளியிலேயே பகிரங்கமாக வெளிப்படுத்த தொடங்கிவிட்டார். இதுபோக மேற்கு வங்க முதலமைச்சர் Mamata Banerjee அவர்கள் ஆரம்பத்தில் இருந்தே ஒரு தனி ட்ராக்கில் போய்கிட்டு இருந்தாங்க. இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை இல்லை, இவ்வளோ பெரிய கட்சி அவங்க உள்ளே வரல, கூட்டணிக்குள்ளே வரல அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் நான் வெளியில் இருந்து ஆதரவு தருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து இன்னமும் நூற்றி அறுபத்தி மூன்று இடங்களுக்கு வாக்குப்பதிவுகள் நடக்க வேண்டியிருக்கு. அதில் மேற்கு வங்கத்துலேயும் ஒரு கணிசமான இடங்களுக்கு வாக்குப்பதிவு நடக்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த நிலையில் வந்து ஒரு முடிவை அவர்கள் பிரகடனம் செய்கிறார்கள். Mamata Banerjee அவர்கள் ஒரு முடிவை சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் நான் வந்து வெளியில் இருந்து ஆதரவு தருவேன் அப்படிங்கிறது ஒரு பிரகடனம், ஒரு உறுதி, வாக்குறுதி, மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி இது. அப்போ அவங்களுக்கு இதுவரைக்கும் இதை பற்றி பேசாமல் இருந்த Mamata Banerjee அவர்கள் இப்போ அதை வந்து பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு விட்டது.
ஆட்சி மாற்றம் ஏற்படும், அதிலும் இந்தியா கூட்டணி ஆட்சி. ஏன்னா பிரதமர் யார் பிரதமர் ஆகிறது அப்படிங்கிற வந்து போட்டியில் தான் இவங்க தலைவர்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்படலைன்னு சொல்லி இந்தியா கூட்டணியை கடுமையாக விமர்சித்தாங்க. ஆனால் இப்போ திரிணாமூல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த செய்தி வந்து முக்கியமானது. அவங்க வந்து அதுக்காக இப்போ அவங்க வெயிட் பண்ணலை, அதற்காக அந்த எதிர்பார்ப்பில் அவங்க இல்லை. அவங்க என்ன ஒரே இது, அவங்களுடைய நோக்கம் ஆட்சி மாற்றம், பாரதிய ஜனதா அரசு ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும், இது ஒன்று தான் அவங்களுக்கு இலக்குங்கிறத அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. தெளிவுபடுத்தினதோடு தெளிவுபடுத்தியதோடு மட்டுமல்ல, ஆட்சி மாற்றம் ஏறத்தாழ உறுதியாகிவிட்டது என்பதையும் அவர்களுடைய அந்த செய்தி வந்து நமக்கு உணர்த்துகிறது. இது ஒன்று. இது இது கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தில் நியூஸ் கிளிக் அப்படின்னு ஒரு ஆசிரியர் வந்து அதனுடைய ஆசிரியர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் வந்து இப்போ வந்து உச்சநீதிமன்றம் அவரை வந்து இந்த மாதிரி இந்த கைது வந்து சட்டவிரோதமானது, ஏன்னா அவருக்கு வந்து எழுத்துப்பூர்வமாக கைதுக்கான காரணமே அவருக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை என்பது தான் அவருடைய தரப்பில் வை வைக்கப்பட்ட வாதம். ஆனாலும் இவ்வளவு நாள் அது இந்த வழக்கு நடந்து கொண்டிருந்தது. உயர்நீதிமன்றம் ஏற்கனவே அவருடைய மனுவை நிராகரித்து விட்டது. இப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து இது சட்டவிரோதமான கைது அப்படின்னு சொல்லி விடுதலையாகி விடுவிக்க உத்தரவிட்டு திகார் சிறையிலிருந்தே அவர் வெளியில் வந்துட்டார். இதுக்கு முன்னாடி பார்த்தோம், Delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அதே மாதிரி நீதிமன்றம் விடுவித்துள்ளது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு சமிக்ஞை இதெல்லாம். அது மட்டும் இல்லை, ஹரியானாவில் வந்து பஞ்சாப் ஹரியானாவெல்லாம் வந்து மிக கடுமையான விவசாயிகள் மத்தியில் இருக்கிற எதிர்ப்பு வந்து உக்கிரம் உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கிறது. ஏறத்தாழ நூற்றி அறுபத்தி மூன்று தொகுதிகள் இன்னும் அந்த மூன்று கட்டங்களில் வாக்கு மூன்று கட்ட வாக்குப்பதிவுகளில் தொகுதி மூ நூற்றி அறுபத்தி மூணு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற வேண்டியிருக்கு. மூணு கட்டமாக நடக்குது. கடைசி மூன்று கட்டத்தில் இந்த அறுபத்தி நூற்றி அறுபத்தி மூன்று நூற்றி அறுபத்தி மூன்று தொகுதிகளில் நடக்குது. அந்த நூ இந்த நூற்றி அறுபத்தி மூன்று தொகுதிகளில் ஏற்கனவே கடந்த மக்களவைத் தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நூற்றி பதினெட்டு தொகுதிகளில் பா பாரதிய ஜனதாவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றியடைந்துள்ளன. ஆனால் இந்த முறை அதற்கான வாய்ப்பே இல்லை என்பதுதான் களத்தில் பிரதிபலிக்கிற யதார்த்தம் என்று அரசியல் விமர்சகர்கள் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் வந்து முன்னாள் முதலமைச்சர் கட்டார் அவரே வந்து பிரச்சாரத்துக்கு போக முடியலை. விவசாயிகள் வந்து அங்கங்கே துரத்தி அடிக்கிறாங்க. ஏன்னா அவங்க எண்ணூறு உயிர்களை பலி கொடுத்திருக்கிறார்கள். ப பதிமூன்று கோ கோரிக்கைகளை முன்வைத்து நடத்திய போராட்டத்தில் இவங்க அந்த மூன்று சட்டங்களை வாபஸ் வாங்கினாங்களே தவிர அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை இந்த அரசு மேற்கொள்ளவில்லை என்பது விவசாயிகளுடைய குற்றச்சாட்டு. அந்த கோபம் வந்து விவசாயிகளுக்கு வந்து உச்சக்கட்டத்தை எட்டி இருக்கிறது. அதனால் ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் வந்து மிக கடுமையான எதிர்ப்பு வலுத்திருக்கிறது. ஏன்னா பாரதி பிரதமரே வந்து ஹரியானாவில் பிரச்சாரத்தை ரத்து பண்ணி ரத்து பண்ணிட்டாங்க. பிரதமர் பிரச்சாரமே இப்போ வந்து ரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் செய்தி. இந்த மாதிரி ஒவ்வொரு நகர்வுகளும் இந்தியா கூட்டணியினுடைய வெற்றியை உறுதிப்படுத்துகிற வகையிலே நடந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமான தலைவர் Mamata Banerjee அவர்கள் அவங்களுடைய ஆதரவு இந்தியா கூட்டணியில் வந்து ஆட்சி அமைத்தால் நாங்கள் வெளியிலிருந்து ஆதரிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ராகுல் காந்தி மிக திட்டவட்டமாக அடிக்கடி ஒன்றை கூறுகிறார். அதாவது நாங்கள் வந்து பிரதமர் மோடி வந்து இனிமேல் பிரதமராக முடியாது அப்படிங்கிறத அவர் மிக அடிக்கடி அடிக்கடி அவர் கூறி சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த அடிப்படையெல்லாம் பார்க்கும்போது இப்போ இவங்க வந்து திருப்பி வந்து நானூறுக்கு மேலே நாங்கள் எடுப்போம், நானூறுக்கு மேலே அப்புறம் நானூறுக்கு நானூறு இடங்களுக்கு மேல் நாங்கள் வெல்வோம். எதுக்கு வெல்வோம்? ஆ எதுக்குன்னா அவர் இவர் போய் மேற்கு வங்கத்தில் பேசுகிறார் அமித்ஷா. என்ன பேசுகிறார்? ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நாங்கள் மீட்டெடுப்போம், இந்தியாவோடு இணைப்போம். இதுதான் இது இது அதாவது இங்கே வேலைவாய்ப்பு, வறுமை, விலைவாசி உயர்வு, இது ஒரு பக்கம். சமூக நீதி சார்ந்த கேள்விகளுக்கு இவங்கள்ட்ட சரியான பதில் கிடையாது, அரசியல் கொள்கை கொள்கை ரீதியாகவும். இப்படி இந்த இரண்டு விஷயம் இரண்டு முக்கியமான பிளாட்ஃபார்ம்லையும் வந்து தளங்கள்லையும் இவங்கள்ட்ட எந்த விதமான தெளிவான அல்லது நியாயமான பதில் இல்லாதனால ஆகுனா பாகிஸ்தான் மீது படையெடுப்போம், ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம் மீட்போம் இப்படி எதையாவது ஒரு சொல்லி மக்களை வந்து உணர்ச்சி ஊட்டி அதன் மூலமாக இந்த வெற்றியை பெற்றுவிடலாம் என்று இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் நமக்கு இந்த சமிக்கைகள், இந்த அறிகுறிகள், அந்த நிகழ்வுகள் அடிக்க அடுத்தடுத்து நடக்கக்கூடியது, உச்சநீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள், இது இப்போ Mamata Banerjee அவர்கள் சொல்லியிருக்கிறது, பிரதமர் பதட்டத்தில் நேற்று ஒன்று சொல்லி இன்றைக்கி ஒன்று சொல்லி அடிக்கடி குப்புற விழுந்து எந்திரிச்சு நிற்கிறாரு. அவர் முதல் நாள் ஒன்று சொல்லிட்டாரு, நான் ஐயோ முஸ்லீம்களுக்கு எதிராக அல்லது இந்து முஸ்லீம் பாகுபாட்டை நான் பார்க்கவே மாட்டேன், அப்படி அப்படி ஒரு அரசியல் எனக்கு தேவையில்லை, அப்படி பண்ணால் பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவன்னு முதல் நாள் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கிறாரு. மறுநாள் பிரச்சார கூட்டத்தில் பழையபடியாக அதே பற்றி பேசுகிறாரு, இஸ்லாமியர்களுக்காகத்தான் எல்லாத்தையும் Congress பண்ண போகுது, நீங்கள் விட்டீங்கன்னா இப்படி ஆயிரும் அப்படிங்கிறாரு. ஆக இது இந்த தடுமாற்றங்கள் எல்லாமே அவருடைய தடுமாற்றம் பதற்றம் மிக தெளிவாக இந்த பாரதிய ஜனதாவுடைய தோல்வியை நமக்கு எடுத்து உணர்த்துவதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. எனவே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பது, முதலில் ஆட்சி மாற்றம், அடுத்தது இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், கூட்டணி அரசு தான் ம ஒன்றியத்தில் அமையப்போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் மிக தெளிவாக புலப்படத் தொடங்கிவிட்டன என்பதுதான் இப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.